காஷ்மீரில் ஏப்ரல் 22ஆம் தேதி பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்பு 2 வெளிநாட்டவர்கள் உட்பட 26 பேரை கொடூரமாக சுட்டுக் கொன்றது. இதில் திருமணமாகி ஹனிமூனுக்கு வந்த ராணுவ கடற்படை வீரரும் சுட்டுக் கொல்லப்பட்டதால் இது ராணுவத்தின் கௌரவ பிரச்சனையாக மாறியது. இதனால் பயந்து போன பாகிஸ்தான் அரசாங்கம் இந்த தாக்குதலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, நீங்க அடிச்சா நாங்களும் திருப்பி அடிப்போம் என பயத்தில் பிதறிக்கொண்டு இருக்க இந்தியா எதையும் காதில் வாங்காமல் முப்படைகளையும் தயார் நிலைக்கு கொண்டு வந்தது. பாகிஸ்தானை முன்பாக ஆடவிட்டு பின்பு ஆட்டம் காட்ட நினைத்த இந்தியா தான் உறுதிப்படுத்திய 9 பயங்கரவாத அமைப்பின் இடங்களையும் குறிவைத்தது. அதன்பின் தாக்குதலை துல்லியமாக கணக்கிட்ட இந்திய ராணுவ அதிகாரிகள் பொதுமக்களுக்கும் பாகிஸ்தான் ராணுவ தளங்களுக்கும் எந்த சேதமும் இல்லாமல் தீவிரவாத அமைப்புகளை மட்டுமே குறிவைத்து அளித்துள்ளது. இந்நிலையில் நேற்று பல திரைப்பிரபலங்கள் தங்களது பாராட்டுகளை இந்திய ராணுவத்திற்கு தெரிவித்து வந்தனர். நடிகர் சிவகார்த்திகேயன், மம்முட்டி, மோகன்லால், பிரகாஷ்ராஜ், NTR, அல்லு அர்ஜுன், இளையராஜா, விஜய் உள்ளிட்ட பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இவர்களை தொடர்ந்து நேற்று தனது எக்ஸ் தளத்தில் இசையமைப்பாளர் AR Rahman ஒரு பதிவை போட்டார். அதில் அகிம்சையை விரும்பும் வகையில் வெள்ளைப்புறா பறக்கும் எமோஜியை பதிவிட்டு தன்னுடைய கருத்தை மறைமுகமாக தெரிவித்து இருந்தார். இந்த பதிவு பலரது கவனத்திற்கும் எட்ட ரகுமான் வெள்ளை நிறத்தை காண்பித்து சமாதானமாக சொல்கிறார் என பரவலாக பேசப்பட்டு வந்தது. இந்த சூழலில் AR Rahman தான் போட்ட பதிவை டெலீட் செய்து இருப்பதால் அவரது ரசிகர்கள் சந்தேகத்தில் உள்ளனர். AR Rahman போட்ட இந்த பதிவிற்கு பலரும் கண்டனங்கள் தெரிவித்து வருகின்றனர்.